S G T exam நடந்த ஒரு கேள்வியை பார்ப்போம். ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்ட கேள்வி. இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸ் பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். சரி, கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவ பூமாலை, ஒரு மாலை வந்து கோக்குறாங்க. அப்போ வந்து அந்த மாலை வந்து உருவாகிறதுக்கு டேஷ் மீட்டர் நீளத்திற்கு பூச்சரம் தேவை. அதாவது வந்து பூ வந்து கோக்குறோம் இல்லையா, இது வந்து எவ்வளோ நீளம் வந்து தேவைப்படும் இந்த மாதிரி மாலை உருவாக்குறதுக்கு. அதாவது ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் ஆரமுள்ள ஒரு மாலை உருவாக்குறதுக்கு எந்த அளவுக்கு நீளமான பூ வந்து நம்ம வந்து கோக்க வேண்டியது இருக்கும், இதான் கேள்வி. இதுக்கு என்ன அர்த்தம், பூ வந்து இப்படி கோத்துட்டோம் இல்லையா, இதை அப்படியே இதை அப்படியே ரவுண்ட் ஆகுற மாதிரி, ஓகேவா. இந்த ரெண்டு எண்டையும் ஜாயின் பண்ணால் இது ஜாயின் பண்ணும்போது நமக்கு சர்க்கிள் கிடைக்குது, அதான் மாலை. அதாவது வந்து இப்படி இந்த ஒரு எண்டு இங்கே ஒரு எண்டு இருக்கு இல்லையா, ரெண்டு எண்டு அப்படியே வட்டமாக ஜாயின் பண்ணும்போது மாலை கிடைக்குது. அப்படின்னா அர்த்தம், இதோ இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் இல்லையா, இதை அப்படியே இது பண்ணால் தான் ஆகும், இது பூ கோக்கத்தோட நீளம் வந்து கிடைக்கும். அதாவது இதோட சுற்றளவு இருக்குது இல்லையா, வட்டத்தோட சுற்றளவு தான் இதோட நீளம். வட்டத்தோட சுற்றளவுனா ஃபார்முலா டூ பை ஆர். அதை சப்ஸ்டிட் பண்ணாலே ஆன்சர் வந்துடும். இங்கே பாருங்களேன், இங்கே வந்து ரேடியஸ் ஆரை வந்து எவ்வளோ கொடுத்துருவாங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் ஆச்சா. இது அப்படியே நீட்டாக ஆக்குறேன்னு சொல்லிட்டு two point five two point five அஞ்சு மீட்டர் ஆன்சர் போட்டிங்கன்னா தப்பு. ஆப்ஷன் ஏல வந்து அஞ்சு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், அது வந்து தப்பு. இதோட சுற்றளவு தான் வந்து இது இதோடைய நீளமாக வரும் இல்லையா. இது அப்படியே சுற்றினா ஆகும், இது அப்படியே இது பண்ணும்போது தான் நமக்கு சர்க்கிள் கிடைக்கும் இல்லையா. இந்த ரெண்டு எண்டையும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணும்போது என்னது சர்க்கிள் வந்து கிடைக்கும், மாலை வந்து கிடைக்கும். அப்போ இதோட சுற்றளவு தான் வரும். டூ பை ஆர் ஃபார்முலா போட்டோம்னா வரும் இருபத்தி ரெண்டு பை ஏழு போடுவோம் இல்லையா, பைக்கு பதில் போட்டுட்டு இந்த டூவையும் டூ பாயிண்ட் ஃபைவ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நான் அஞ்சு ஆகிடும் இல்லையா. ரெண்டரையும் ரெண்டரையும் இது அஞ்சு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு வரும். மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஒரு நூற்றி பத்து பை ஏழு டிவைட் பண்ணிங்கன்னா பதினஞ்சு பை எழுபத்தொன்று, அதாவது பதினஞ்சு மீட்டருக்கு மேலே வந்து தேவைப்படும். ஆப்ஷன் வந்து பதினஞ்சு பை ஏழு இல்லை இல்லையா, அதனால் வந்து பதினஞ்சு மீட்டருக்கு மேலே தேவைப்படுது. அப்போ ஆப்ஷன் இது சி தான் ஆன்சர். அதுவும் இல்லாமல் இந்த பதினஞ்சுக்கு மேலே பாருங்கள், ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது.